என் சாமி கிட்ட நான் பயிற்சி எடுக்கும்போது ப கணக்கம்பட்டியில பால்கார் தோட்டத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. நாங்கள் பருத்தி காட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறோம். டேய் பிச்சைக்காரான்னாரு. ஓடுனேன். என்ன ஐயா அப்படின்னு. நாளைக்கு உனக்கு கல்யாண பத்திரிக்கை வரும் அப்படின்னாரு. என்னடா எனக்கு ஒரு கல்யாண பத்திரிக்கை நமக்கே வேண்டாம், இங்கே கொண்டு வர போறான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பத்திரிக்கை வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு பேசலாம், ஆ பத்திரிக்கை வந்ததுக்கு பிறகு மொய் எப்படி செய்யறதுன்னு பேசலாம் அப்படின்னாரு. சரி ஏதோ பேசுறாரு அப்படின்ட்டு போயிட்டேன். மறுநாள் காலையில ஒரு பத்து மணி இருக்கும், ஒரு மகராசன் வந்தார். வந்து அதை சாமி சொன்ன பத்திரிக்கை செய்தியை சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு.
நியூஸ் பேப்பர்ல வந்துருக்கா?
ஆ
நியூஸ் பேப்பர்ல வந்துருக்கா?
இல்லப்பா, நேர்ல நேர்ல வந்தார்.
இல்ல இல்ல, இரங்கல்.
எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன செய்யறதுன்னே தெரியல. சின்ன பிள்ளையிலேருந்து நான் வாலிபனாக்கி கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் என் மேலே அவ்வளோ உயிர், அன்பு, பாசம், வேற யாரும் இல்லை.
காளிசாமி
இப்போ வர்றாரே காளிப்பசாமி, அவங்க தகப்பனார்.
காளிசாமி.
அவர் அவங்க தகப்பனாரோட தாயாரும் எங்க தாயாரும் கூட பிறந்தவங்க. அவங்க அண்ணனும் நானும், அவங்க அப்பாவும் நானும் அண்ணன் தம்பிங்க. அவ்வளோ உயிரா இருப்பாரு. அவரும் ஆடுதான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு. எங்கேயாவது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற இடத்துல மச்சின மாமா யாராவது இடத்துக்கு உன் தம்பிக்கு காய்ச்சலாம்னு சொன்னா ஆட்டா வந்து விட்டுட்டு ஒடியாந்துருவாரு. பாக்குறவங்க அந்த பார்க்காம திரும்பி போகவே மாட்டாரு. அப்பேற்பட்டவர் உயிர் திறந்துட்டாருன்னு நியூஸ் வருது. என்ன செய்வ? சாமி கிட்ட போய் முன்னாடி நிக்கிறேன். அந்நேரம் அந்த மனக்கலக்கம் இருக்கும் இல்லையா? இன்னைக்கெல்லாம் கலங்க மாட்டேன்னு வச்சுக்கோ. அன்னைக்கு அந்த கலக்கம் இருந்தது. என்னடா இப்படி ஆயிட்டாரே, நம்ம போக முடியுமா போகலாமான்னு. ரெண்டே வார்த்தை, அந்த பக்கமா இந்த பக்கமா போ அப்படின்ட்டாரு. எப்படி? அந்த பக்கமா இந்த பக்கமா போ அப்படின்ட்டாரு. அப்படி போய் உக்காந்துட்டு அழுவோ அழுன்னு அழுகுறேன் பருத்தி காட்டுக்குள்ள. என்னடா இப்படி சொல்லிட்டாரே, என்ன செய்ய என்ன செய்யன்னு. கடைசியா ஒரு முடிவுக்கு எடுத்தேன். சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சு முடிவு எடுத்துங்க. அண்ணா அப்படின்னாரு. இல்லையா நான் இந்த பக்கமே இருந்துக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் என்ன போ அப்படின்ட்டாரு.
நான் வரல, புரியுதா? அவர் அந்த ஊர்ல எனக்காக மூணு நாள் உட்கார வச்சிருந்தாங்க. மூணு நாள். காளிப்பசாமியோட தாயாரு அவங்க தம்பி வராம நீங்க தூக்கவே கூடாதுன்னு தூக்க விட மாட்டேன்னு மூணு நாள் நான் வாரேன், நான் வரலையான்னு தகவல் சொல்லக்கூட ஆள் கிடையாதுல்ல. அப்ப என்ன போனா இருந்துச்சு பேசுறதுக்கு? வந்து சொல்ல வந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க போய் போயிட்டான் அவன் ஊரை பார்த்து. அப்புறம் மூணாவது நைட்டில் ஊருக்காரங்கெல்லாம் சண்டை போட்டு, என்ன நினச்சிட்டு இருக்க ஊருக்காரங்க வேலை வெட்டிக்கு போகிறதா வேண்டாமான்னு சொல்லி சண்டை போட்டு எடுத்துட்டு போய் அவங்கள அடக்கம் பண்ணிட்டாங்க. சரி, விஜயத்துக்காவது வந்துருவான்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. விஜயத்துக்கும் நான் போகல, போகலம்மா. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம், ஏன் பதினஞ்சு வருஷம் அந்த ஊருக்கும் எனக்கும் உறவு அத்து போச்சு. அந்த ஊருக்குள்ளே போனால் இருபத்தஞ்சு வீடு இருக்கு, உறவுக்காரங்க வீடு. அப்படி இருந்தவர்களுக்கே வரலைன்னு சொல்லி அவங்க சுத்தமாக வராமல் நின்றுட்டாங்க. திருப்பி அவங்கெல்லாம் வந்து எப்போ எங்க சரி சேர்ந்தாங்கன்னா, என்னுடைய துணைவியார் உயிர் துறந்த அன்னைக்கு தான் வந்தாங்க. வந்து நான் அப்போது இப்படி ஓ அப்படி சேர் போட்டு ஓரமாக உட்காந்துருந்தேன். எல்லாரும் அப்படி பார்த்துட்டு, இப்படி ஆன மனுஷன் எப்படி வந்து சேருவார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த உறவுகள்லாம் புதுப்பிச்சுட்டு வந்து போக இருந்துக்கிட்டு இருக்கு. காளிப்பு மாத்திரம் விடாமல் வந்துட்டு இருக்கிறாரு. காளிப்பண்ணு கூட நான் சொல்லியிருக்கிறது ஒரே விஷயம், சித்தப்பாங்கிற எண்ணம் உன் உறவு உன் மனசுலேயே இருக்கக்கூடாது. அவன் முத முத இங்கே உள்ள நுழையும் போது அப்படிதான் சொன்னான். அவன் தம்பி கூட ரெண்டு பேர் வந்து போனாங்க. அவங்களுக்கும் அதுதான் சொன்னேன். அவங்க எங்களால் முடியாதுன்னாங்க. அப்போ நீங்கள் வரக்கூடாது. ஆமாம், காளிப்பன் சம்சாரம் என என் மருமகா, அக்கா மகா, அக்கா மகா தான் அவனுக்கு கட்டிக்கிட்டு, அவளுக்கு அதுதான் சொன்னேன். மாமாங்கிற எண்ணம் உன் மனசுல இருக்கக்கூடாது. அவர் ஒரு பரதேசி அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நீ உள்ள வரணும்னு சொல்லியிருக்கிறேன்.
அப்படித்தான் அவங்க இது வரைக்கும் அந்த குடும்பத்திலிருந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. யோசிச்சு பாரு, நீன்னா அன்னைக்கு அப்படி அண்ணன் தான் முக்கியம்னு அந்த உறவு தான் முக்கியம் நான் நினைச்சு இப்படி வந்திருந்தா இன்னைக்கு நான் இங்கே உட்கார முடியாது. சில இதை வந்து நம்ம தியாகம் பண்ணினால்தான் தாயி சிறப்பான அம்சத்துக்கும் சிறப்பான குடும்ப வாழ்க்கைக்கும் நம்ம போக முடியும். எந்த தியாகமே பண்ணாம நம்ம எல்லாம் மேன்மைக்கு வந்துருவோம்னு நினைச்சா நாம ஏமாந்துருவோம். ஆமா, காளி பண்ணிட்டு கேட்டு பாருங்க, சொல்லுவாரு. ஏன் இங்க வந்து இருக்கும்போது மகா யாகம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ற ஒன்பது நாள் கழிச்சு மகா யாகம் இங்க நடக்க போகுது. என்னைய ஈண்டெடுத்து என் தாயார் என் ஊர்ல மண்டையை போட்டா போலியே, நானு இங்கதானே இருந்தேன். இதுல இருந்து என்ன ரெண்டு கிலோமீட்டர் தானே ஊரு. இங்க இருந்து போன் பண்ணி எல்லாம் நடத்தினேன். பசங்களுக்கு பூரா சொல்லி ஒன்றரை மணி நேரத்துல எடுத்து தூக்கி புதைச்சிரு, தூக்கி அமுத்திரு, இருக்கக்கூடாது, அதுக்கு என்ன செலவோ என்ன ஆகுதோ வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி. அதே மாதிரிதான் செஞ்சாங்க பசங்க. தாய்க்கு கூட வரமாட்டாம இருந்துட்டானே இவன்லாம் என்ன போ அவன்லாம் என்ன சாமியாரான்னு கூட அந்த ஊர்ல பேசினாங்க. அவன் பேசிட்டு போறான், எனக்கு என்ன புரியுது என்ன சொல்றது? அது நிறைய இருக்கு இந்த மாதிரி இதெல்லாம். நீங்க இதெல்லாம் சொன்னா நீங்க இன்னும் ஆச்சரியப்படுவீங்க சில விஷயங்கள் எல்லாம். புரிஞ்சுதுங்களா? அப்போ நமக்குள்ள அந்த தியாக மனப்பான்மை நமக்குள்ள வரணும். அதுக்காக நீங்க ஒட்டுமொத்தமா எல்லாம் புறக்கணிச்சுட்டு போங்க அப்படின்னு நான் யாருக்குமே சொல்லலை. குணபாவத்தை மாத்திக்கோங்க, நடைமுறையை மாத்திக்கோங்க, நல்ல பண்புகளை உங்கள்கிட்ட உருவாக்கிக்கோங்க அப்படின்னு தான் சொல்றேன். ஆனா நீங்க அது அதுக்கு கூட கஷ்டமேங்கிறீங்க. என்ன பண்றது? ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு வாங்க.